விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் நெடி கிராமம் அருள்மிகு ஸ்ரீ ஸ்ரீ காமாட்சி அம்மன் உடனுரை ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் ஆலய ஐப்பசி மாத அன்னாபிஷேக விழாவை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் மற்றும் ஸ்ரீ காமாட்சி அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் மூலவர் ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரருக்கு அன்னம் மற்றும் பல்வேறு காய்கறி வகைகள் மற்றும் பழ வகைகளை கொண்டு அலங்கரிக்கப்பட்டு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர்கள் ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் மற்றும் ஸ்ரீ காமாட்சி அம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் உற்சவர்கள் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திண்டிவனம் கிடங்கல் கோட்டை ஸ்ரீ அறம்வளர்த்த நாயகி சமேத ஸ்ரீ அன்பக நாயக ஈஸ்வரர் திருக்கோவிலில் அன்னாபிஷேக விழா. ஐப்பசி மாத அன்னாபிஷேக விழாவை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ அன்பக நாயக ஈஸ்வரருக்கு பல்வேறு காய்கறி வகைகள் மற்றும் பழ வகைகளை கொண்டு அலங்கரிக்கப்பட்டு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர்கள் ஸ்ரீ அன்பக நாயக ஈஸ்வரர் மற்றும் ஸ்ரீ அறம்வளர்த்த நாயகி அம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் உற்சவர்கள் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டனை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ வெண்ணியம்மன் ஆலய ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு பச்சை பட்டுடுத்தி வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் வெண்ணியம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு சிறிய தேரில் கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஊஞ்சலில் காட்சியளித்த வெண்ணியம்மனுக்கு கும்ப தீபம், அடுக்கு தீபம், பஞ்சமுக தீபாராதனை, சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம் ஆகியவை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மயிலம் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஐப்பசி மாத கிருத்திகையை முன்னிட்டு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தங்க கவசத்தில் ரம்யமாக பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து மகா தீபாராதனை, சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரங்கள், கும்ப தீபம், பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி ஆகியவை காட்டப்பட்டன. உட்பிரகாரம் வந்து வெள்ளி நாக வாகனத்தில் எழுந்துருளினர். தொடர்ந்து வெள்ளி நாக வாகனத்தின் மலை மேல் வலம் வந்து அழகன் முருகன் வள்ளி தேவானையுடன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த தர்மபுரத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த தர்மபுரம் ஆதீனத்தில் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் அருளாசி செய்து வருகிறார். ஆதீனத்தின் அறுபதாவது ஆண்டு ஜென்ம நட்சத்திர விழாவும் மணி விழாவும் கடந்த ஒன்றாம் தேதி துவங்கி பத்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. ஏழாம் நாள் நிகழ்வாக காலை இரண்டாவது கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து பூர்ணாகதி நடைபெற்று மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அதனை முன்னிட்டு பெருஞ்சேரி தாருகாவனம் சித்தர் பீடம் சார்பில் தர்மபுரம் ஆதீன கர்த்தரின் மணி விழாவை முன்னிட்டு யானைகள், ஒட்டகங்கள், கழுதைகள், குதிரைகள், ஆடுகள் மற்றும் பசு, காளை, குட்டை பசு, நாய் உட்பட அறுபது விலங்குகளுக்கு தர்மபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் சிறப்பு பூஜை செய்து வழிபாடு நடத்தினார். இந்நிகழ்வில் பல்வேறு ஆதீனங்கள், வெளிநாட்டினர் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தர்மை ஆதீனத்திடம் அருளாசி பெற்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த கல்லாங்குளம் அண்ணாமலையார் கோவிலில் ஐப்பசி மாத கிருத்திகையை ஒட்டி ஸ்ரீ சுப்பிரமணியருக்கு பலவித வாசனை திரவியம் கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. பின்னர் பல்வேறு தீப உபசரிப்புகள் காண்பிக்கப்பட்ட பின் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராய் தேரில் எழுந்தருளி திருக்கோவில் சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பக்தர்களுக்கு அன்னதானமாக பழங்கள் வழங்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மன் திருக்கோவில் ஐப்பசி திருவிழாவானது தொடர்ந்து ஒரு மாதங்களுக்கு நடைபெறும். இதையடுத்து இந்த ஆண்டுக்கான திருவிழா பூச்சாட்டுதலுடன் அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கியது. இதனையடுத்து நாள்தோறும் பல்வேறு சமூகத்தவர்களின் கட்டளைகள் நடைபெற்று சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடத்தி நாள்தோறும் உற்சவர் அம்மன் சுவாமி திருவீதி உலா அழைத்து வரப்பட்டார். கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. முக்கிய நிகழ்வுகளான கம்பம் நடுதல், பூவோடு எடுத்தல், கொடியேற்றம், பொங்கல் வைத்தல், அம்மை அழைத்தல், அக்னி குண்டம் பற்ற வைத்தல் போன்றவை நடைபெற்றன. விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி விழா வியாழக்கிழமை அதிகாலை வெகு விமர்சையாக நடந்தது. இதனையடுத்து முன்னதாக நள்ளிரவு முதலே மஞ்சளாடை அணிந்து வேப்பிலை ஏந்திய பக்தர்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்ற நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். பின்னர் அதிகாலை கோவில் பூசாரி அக்னி குண்டத்துக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தி தீக்குண்டம் இறங்கியதை அடுத்து தொடர்ந்து பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் தீக்குண்டம் இறங்கி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இதில் பக்தர்கள் அலகு குத்தியும் அக்னிச்சட்டி ஏந்தியும் குழந்தைகள், பெரியவர்கள் மற்றும் பெண்கள் கை குழந்தைகளுடனும் தீ மிதித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தி வழிபாடு நடத்தினர். இதில் ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தீக்குண்டம் இறங்கினர்.
தொடர்ந்து ஏழாம் தேதி உடற்கூறு வண்டி வேடிக்கை, ஒன்பதில் சத்தாபரணம் போன்றவை நடைபெறும். மேலும் திருத்தேர் உற்சவம் மாலை நடைபெறும். தீமிதி திருவிழாவில் அதிகாலையில் திடீரென கனமழை பெய்து தொடங்கியதால் பக்தர்கள் சில மணி நேரம் அவதியடைந்தனர். தொடர்ந்து அக்னி குண்டத்தில் மழைநீர் நிரம்பியிருந்த போதும் பக்தர்கள் அதில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மாரியம்மன் பண்டிகையை முன்னிட்டு கட்டளைதாரர்கள் சார்பில் இன்னிசை கச்சேரியும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் பல்வேறு நடிகர்கள் வேடமணிந்து பாட்டு பாடியும் ஆடியும் மகிழ்வித்தனர். மேலும் காளிசாமி வேடம் அணிந்தும் பக்தி பாடலுக்கு நடனமாடி அனைவரையும் அசத்தினர். இதை ஏராளமான பொதுமக்கள், பக்தர்கள் பார்த்து ரசித்தனர். தொடர்ந்து சுவாமி திருவீதி உலாவும் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் அமைந்துள்ள மாயூரநாதர் ஆலயத்தில் அபயாம்பிகை சமேத மாயூரநாதர் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளி திருக்கொடியேற்றம் இன்று நடைபெற்றது. திருக்கொடியேற்றத்தை முன்னிட்டு கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று திருக்கொடி ஏற்றப்பட்டது. பின்னர் பூஜிக்கப்பட்ட புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டு பஞ்சமூர்த்திகளுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து ஆலயத்தை சுற்றி பஞ்சமூர்த்திகளுக்கான கொடிகள் ஏற்றப்பட்டது. இதில் திருவாவடுதுறை ஆதீன கட்டளை ஸ்ரீமத் சங்கரலிங்க தம்பிரான் சுவாமிகள் மற்றும் திரளான பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பத்து நாள் உற்சவத்தில் வருகிற பதிமூன்றாம் தேதி திருக்கல்யாணமும் பதினைந்தாம் தேதி திருத்தேர் நடைபெற்று பதினாறாம் தேதி புகழ் வாய்ந்த கடைமுக தீர்த்தவாரியும் பதினேழாம் தேதி முடவனுக்கு இறைவன் காட்சி தந்து முடவன் முழுக்கு திருவிழாவும் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.